தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார். இவங்க நடித்த படங்கள்லாம் அதிரி புதிரி ஹிட்டு.
மனமோகனா மறந்து போவனா கண்ணாளனே உன்னாசையை என்னாலும் நான்.
அதனால இவங்க அழகுல மயங்கின ஒரு மன்னர் தாங்கிட்ட கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கு, நிறைய பணம் இருக்கு, வைரம் வைடூரியம்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காதல் தூது விட்டுருக்கிறார். ஆனா அந்த லேடி சூப்பர் ஸ்டார் உங்ககிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் எனக்கு நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த லேடி சூப்பர் ஸ்டாருடைய வீட்டுல மன்னருக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. அது கடைசியில நடந்ததா இல்லையா, யார் அந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். சரி, தமிழ் சினிமாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட நடிகை டி ஆர் ராஜகுமாரி பல வெற்றி படங்களை நடித்துள்ள நிலையில அவரின் அழகுல மயங்கி புதுக்கோட்டை மன்னர் அவரை காதலித்திருக்கிறார். ஆனா டி ஆர் ராஜகுமாரி அவரை விட்டு விட்டு தனது வீட்டின் டிரைவரை காதலித்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு கர்வான் இ ஹயாத் அப்படிங்கிற இந்தி படத்துல ராணியாக நடித்து சினிமாவில் அறிமுகமானவர் தான் டி ஆர் ராஜகுமாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு குமார குலோத்துங்கன் அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான இவர் அடுத்து கச்ச தேவயானி அப்படிங்கிற படத்துல நாயகியாக நடித்திருந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அடுத்து எம் கே தியாகராஜ பாகவதர் நடிப்பதில் வெளியான ஹரிதாஸ் படத்துல நடித்திருந்தார். தமிழ் சினிமாவுல அதிக நாட்கள் திரையரங்குகள்ல ஓடிய படம் அப்படிங்கிற பெருமை இந்த ஹரிதாஸ் படத்துக்கு உண்டு. சிவாஜியோட அன்பு, மனோகரா, தங்கமலை ரகசியம், தங்க பதுமை, எம்ஜிஆருடன் பணக்காரி, குலேபகவாலி, புதுமை பித்தன், பாசம், பெரிய இடத்து பெண் உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான புதுமை பெண் திரைப்படம் தான் டி ஆர் ராஜகுமாரி நடித்த கடைசி திரைப்படமாகும். இவங்க தம்பி தான் டி ஆர் ராமண்ணா. தமிழ் சினிமாவுல பிரபல இயக்குனர் தயாரிப்பாளராக இருந்தவர் இவர். கவர்ச்சி கண்ணி, காந்த கண்ணழகி அப்படின்னு பல அடைமொழியுடன் வலம் வந்த டி ஆர் ராஜகுமாரி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தமிழ் நடிகை. இவரின் அழகுல மயங்கி அப்போது புதுக்கோட்டை மன்னராக இருந்தவர் இவரை திருமணம் செய்து கொள்ள தூது விட்டிருக்கிறார். பொதுவாகவே மன்னர்கிட்ட கோடிக்கணக்கான பணங்கள் இருக்கும், நிறைய இடங்கள் இருக்கும், வைரம் வைடூரியம் இப்படி ஏகப்பட்டது இருக்கும். இதெல்லாம் காரணம் காட்டி எப்படியாவது இந்த ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காதல் தூது விட்டுருக்கிறார். ஆனா உங்ககிட்ட எவ்வளவு சொத்து இருந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருந்திருக்கிறார் டி ஆர் ராஜகுமாரி. இதனால ஏன் இந்த பொண்ணு ஒரு மன்னரே தேடி வர்றாரு, வேணான்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டி ஆர் ராஜகுமாரி வீட்டில் இருந்தவங்களுக்கு டி ஆர் ராஜகுமாரி மீது சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது.
டி ஆர் ராமண்ணாவும் தனது அக்காவிடம் நீங்க யாரையாவது விரும்புறீங்களா அப்படின்னு கேட்க அதற்கு பதில் எதுவும் சொல்லவில்லையா டி ஆர் ராஜகுமாரி. இதன் காரணமாக டி ஆர் ராஜகுமாரியை கண்காணிக்க ஒரு ஆளை வீட்டில் உள்ளவங்க தயார் செய்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல அது அறியாத டி ஆர் ராஜகுமாரி தனது டிரைவர் ராகவன் என்பவரோடு ரொம்ப நேரம் பேசி கொண்டிருக்கிறத அந்த ஆள் பார்த்து வீட்டில் உள்ள அனைவருக்கும் தகவல் கொடுக்க அந்த டிரைவரை சராமரியாக வீட்டில் உள்ளவங்களாம் அடித்து வெளியில அனுப்பியிருக்கிறாங்க. இதை பார்த்த டி ஆர் ராஜகுமாரி வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு பயங்கரமா அழுதாங்களாம். அதன் பிறகு அந்த டிரைவர் ராகவன் அந்த ஊரை விட்டே கிளம்பி கேரளா எல்லையில செட்டில் ஆகியிருக்கிறார். இந்த சம்பவத்துக்கு பிறகு டி ஆர் ராஜகுமாரி யாரையுமே திருமணம் செய்து கொள்ளவில்லை. கடைசி வரைக்கும் அவங்க தனியாக வாழ்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தனது எழுவத்தி ஏழாவது வயதுல மரணமடைந்திருக்கிறாங்க. தமிழ் சினிமாவின் முதல் லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கப்பட்ட டி ஆர் ராஜகுமாரி தான் உச்சத்துல ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த போதிலும் ஒரு டிரைவரோட எளிமையான மனதிற்கு மதிப்பு கொடுத்து அவங்கள காதலிச்சிருக்கிறாங்க. புதுக்கோட்டை மன்னர் காதலித்திருந்தாலும் தனக்கு அவ்வளோ சொத்தெல்லாம் தேவையில்லை, தான் விரும்பினவனு கூட தான் நான் வாழணும், அவன் கிடைக்கலன்னா நான் கடைசி வரைக்கும் இப்படியே தனியா இருந்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்க்கையே காதலுக்காக தியாகம் பண்ணியிருக்கிறாங்க இந்த டி ஆர் ராஜகுமாரி. நன்றி, வணக்கம்.